Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் ஜனாதிபதி அனுரவால் ஏற்பட்ட மாற்றம். தொல்பொருள் திணைக்கள பெயர் பலகைகளை அகற்றியோர் அதிரடியாக கைதாவார்கள், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. வடக்கில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து விடுவிக்கப்படும், ஆளும் தரப்பு எம்பி நம்பிக்கை. இலங்கை வந்த வெளிநாட்டவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. தென்னிலங்கையில் சினிமா பாணியில் நடந்த சம்பவம், தம்பதியின் அடாவடித்தனம். நாட்டில் ஏழ்மை அடைந்தோர் எண்ணிக்கை தொடர்பில் முந்தைய அரசாங்கத்திற்கோ அல்லது தற்போதைய அரசாங்கத்திடமோ சரியான தரவுகள் கிடையாது, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. யாழ் பருத்தித்துறை வைத்தியசாலையில் இரவில் நடந்த கலவரம். அவதானமாக இருங்கள், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரணில் சஜித் கூட்டணி ஹரின் விடுத்துள்ள எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை மிகவும் எழுச்சியுடன் மாவீர வார நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். மாவீர வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் சுதந்திரமாக மாவீர நினைவு வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மாவீர நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும் கெடுபிடிகளை விதித்திருந்தது. அதன் காரணமாக போலீசாருக்கும் மக்களுக்கும் பெரும் இன்னல்களை கொடுத்து வந்திருந்ததுடன் நீதிமன்றம் ஊடாக தடைகளை பெற்று மாவீர நிகழ்வுகளை குழப்புவதில் பெரும் பங்கினையும் வகித்திருந்தனர். இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கில் மாவீர நிகழ்வுகளை அனுஷ்டிக்க எவ்வித தடைகளையும் விதிக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை வடக்கு கிழக்கில் மக்கள் எவ்வித கெடுபிடிகளுமின்றி மாவீர வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். இதனால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு மாவீர தினம் தொடர்பில் ஜனாதிபதி மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று இதனை தெரிவித்துள்ளார். சட்டம் அனைவருக்கும் சமம் என்றும் சட்டத்தை கையில் எடுத்து இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டோர் மீது நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் இடமன்ற பெயர்ப்பலகைகளை சனிக்கிழமை மாலை பிரதேச சபை தவிசாளர் உட்பட்ட குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அகற்றும் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர்.
கிரான் பிரதேசத்தில் குடும்பி மலை உட்பட்ட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களில் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதியிலுள்ள சந்திகளில் இப்பெயர் பலகை அமைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக பிரதேச மக்கள், சமூக ஆர்வலர்கள் பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரனிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் தவிசாளர், உப தவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் இணைந்து அவற்றினை அகற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் விஜயபால, வடக்கு கிழக்கிற்கும் தெற்கிற்கும் ஒரே சட்டம் தானென்றும் அதனை எவரும் மீறக்கூடாது என்றும் ஏற்கனவே போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீர துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நாட்டை குட்டிச்சுவராக்கிய வங்குரோத்து அரசியல்வாதிகள் இணைந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரலிட்டு வருகின்றனர். நாட்டை எழுபது வருட காலத்துக்கு மேலாக சீரழித்த வரலாற்றை எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றியமைத்து இன மத மக்களுக்கும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தாய் நாட்டை கட்டியெழுப்பி வருகின்றோம். கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்து கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகிறது. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட கொடிகள் அறுத்தெறியப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூரணமாக நினைவு கூறும் உரிமையை வழங்கியது எமது அரசாங்கமே. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்புக்கு அமைச்சுக்கு வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இம்மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதேபோல வடக்கில் காணி விடுவிப்புகள் திட்டமிட்டபடி படிப்படியாக இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே மாவீர தினங்களை கொண்டாடும் உறவினர்கள் யுத்தத்திலிருந்த மாவீரர்களை நினைவு கூர்வதற்கு எந்த தடையும் இல்லாமல் எந்த அச்சமும் இல்லாமல் கொண்டாட முடியும் என்றும் அனுர அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இலங்கை வந்த வெளிநாட்டவர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐந்து கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருளை நாட்டிற்கு கொண்டுவர முயன்றவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மலேசியாவைச் சேர்ந்தவர் எனவும் அவர் அபுதாபியில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. விமான நிலையத்தில் சுங்க போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரி நடத்திய சோதனையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து போதைப் பொருட்களின் மதிப்பு இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் என சுங்கப்பிரிவு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
களுத்துறை இங்கிரிய பிரதேசத்தில் லொரியையும் நான்கு பயணிகளையும் வலுக்கட்டாயமாக கடத்தியதாக தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த லொரியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இங்கிரிய மேல் பிரிவைச் சேர்ந்த நபரின் வாகனமே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளது. வாகனத்தின் உரிமையாளரான முறைப்பாட்டாளர் சுமார் ஆறு ஆண்டுகளாக அட்டைப்பெட்டி வர்த்தகம் செய்து வருகிறார். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டண அடிப்படையில் பத்து கோடியே ஐநூறு லட்சம் ரூபாய்க்கு மெக்சிகோ வகை லொரியை கொள்வனவு செய்துள்ளார். தவணை கொடுப்பனவு முறையாக செலுத்த முடியாததால் குத்தகை நிறுவனத்தால் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இங்கிரிய நம்பனவை சேர்ந்த சந்தேக நபரிடம் ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் ரூபாய் கடனை பெற்று லொரியை முறைப்பாட்டாளர் மீட்டுள்ளார். லொரியை கடத்திய சந்தேக நபர் தனது கடனை தீர்க்க மேலும் மூன்று கோடி லட்சம் ரூபாய் தேவை என குறிப்பிட்டுள்ளார். இன்று யாரும் பேசாத விடயமாக காணப்படும் கடுமையான பிரச்சினையான அமைந்து காணப்படும் வறுமை நாட்டில் மேலும் அதிகரித்து காணப்படுகிறது. சென்டர் ஃபார் பொவர்ட்டி அனலைசிஸ் எனும் நிறுவனத்தால் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி நாட்டின் இருபத்தி ஐந்து வீதம் ஆனோர் ஏழ்மை நிலையை அடைந்துள்ளனர். அதே நேரத்தில் மேலும் பல நிறுவனங்கள் நடத்திய கணக்கெடுப்புகள் நாட்டில் தற்போது வறுமை நிலையானது நாற்பது தொடக்கம் ஐம்பது வீதத்துக்கும் இடையில் இருப்பதாக குறிப்பிடுகின்றன. நாட்டில் ஏழ்மை அடைந்தோர் எண்ணிக்கை யாதென்பதை தற்போதைய அரசாங்கத்திற்கோ அல்லது முந்தைய அரசாங்கத்திற்கோ சரியாக தெரியாது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் கூட இன்னும் இதை துல்லியமாக கணக்கிடவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் நடமாடும் சேவை வேலை திட்டம் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டம் என்பவற்றின் மற்றுமொரு கட்டம் காலி மாவட்டத்தை மையமாக கொண்டு அம்பலாங்கொடை தேர்தல் தொகுதியில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். வீட்டு அலகின் வருமான மற்றும் செலவின கணக்கெடுப்பு தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆம் ஆண்டில் நாடு வங்குரோத்து நிலையை அடைந்த வேளையே இதை செய்திருக்க வேண்டும். தொகை மதிப்பு புள்ளி விபரவியல் திணைக்களமானது ஒரு வீட்டின் உணவு மற்றும் உணவு அல்லாத செலவுகளை கணக்கிட்டு வறுமை கோட்டை நிர்ணயம் செய்து வறுமை கோட்டில் இருப்பவர்கள் மற்றும் அதற்கு கீழே இருப்பவர்களை ஏழ்மை அடைந்தோர் என அடையாளப்படுத்துகிறது. இதை கணக்கெடுக்காது அஸ்வெசும வழங்கப்பட்டு வருகின்றது என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் கத்தியுடன் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் ஆம்புலன்ஸ் சாரதி மற்றும் வைத்தியசாலையில் பாதுகாப்பு கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இரவு வைத்தியசாலைக்குள் சென்ற வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இளைஞனின் விவரத்தை கூறி அந்த இளைஞனை பார்வையிடுவதற்கு வழிகாட்டுமாறு ஆம்புலன்ஸ் சாரதி ஒருவரை கேட்டுள்ளார். இந்நிலையில் அவரின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த சாரதி வழிகாட்ட மறுத்ததால் ஆம்புலன்ஸ் சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து குறித்த நபரை கைது செய்வதற்காக போலீஸ் உத்தியோகத்தர் சென்றபோது அவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதையடுத்து அந்த நபரை ஏனைய போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை சோதனை செய்தபோது அவரது உடமையில் இருந்து கத்தியொன்றை போலீசார் மீட்டுள்ளனர். இந்நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறும் இளைஞர் மீது தாக்குதல் நடத்துவதற்காக வந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்கள் இலங்கையினுடைய வானிலையை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலப்பகுதியாக கருதப்படுகின்றது. தற்போது இலங்கைக்கு தெற்காக, குறிப்பாக இலங்கையிலிருந்து தென்மேற்காக அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்து காலியிலிருந்து மேற்கு வடமேற்கு திசையில் அரபிக்கடலில் நூற்றி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஆறு டிசம்பர் அன்று மீள ஒரு காற்று சுழற்சியாக வலுப்பெற்று கிழக்கு திசை நோக்கி நகரும் என கூறப்படுகிறது. அத்தோடு இந்த காற்று சுழற்சி தொடர்ச்சியாக வலுப்பெற்று இலங்கையின் கிழக்கு மாகாண கரையூடாக வடக்கு நோக்கி நகர்ந்து கிழக்கு மாகாண கரைகளை அண்மிக்கும் பொழுது ஒரு சிறு புயல் உருவாகும். பொதுவாக அயனம் பிரதேசத்தில் நிகழும் தாழமுக்க நிகழ்வுகள் மேற்கு திசை நோக்கியே காணப்படும். ஆனால் மிக அரிதாகவே கிழக்கு நோக்கி நகரும். ஆனால் குறிப்பிட்ட காற்று சுழற்சியானது வடக்கை முழுமையாக தாக்கக்கூடும் என்றும் இதனால் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் மற்றும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் கட்டாயம் ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அவ்வாறு இல்லையேல் எமது ஆதரவாளர்கள் வேறு அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் குறிப்பிடுகையில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து கூட்டங்களை நடத்த வேண்டும். அதற்குரிய இடைவெளியை வழங்கினால் எமது ஆதரவாளர்கள் மாற்று அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும். எனவே அடுத்த கூட்டத்திலாவது இரு தரப்புகளும் இணைய வேண்டும். அவ்வாறு இணைவார்கள் என நம்புகின்றோம். நுகேகொடை கூட்டத்தில் srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர்களே எழுபத்தி ஐந்து சதவீதமானோர் பங்கேற்றனர். கூட்டத்தை நடத்துவதற்கு அந்த கட்சியை முன்னின்றது. அதனால் தான் நாமல் ராஜபக்சே இளவரசர் என விழித்தேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.